Hi friends, welcome to Anu health and hair care. இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க தெரியுதா? இதாங்க முதியோர் கூந்தல். நம்ம முடியை வந்து ரொம்பவுமே ஷைனிங்காகவும் நம்ம நீளமாக வளரக்கூடிய ஒரு செடி பார்த்திங்கன்னா இந்த முதியோர் கூந்தல். இந்த முதியோர் கூந்தல் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கிடைக்கிறது ரேருங்க. பார்த்திங்களா முதியோர் கூந்தல் இலைகள் பாருங்கள். ஒரு தலைமுடி போன்ற ஒரு அமைப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தெரியும் எவ்வளோ லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த முதியோர் கூந்தல் பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க வந்து இந்த முதியோர் கூந்தல் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இதோடைய செடியாகவும் நம்ம தரவுங்க. இதோட ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது வந்து ஒரு பின்னல் போல் பின்னிக்கலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான இந்த மூலிகை வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த முதியோர் கூந்தல் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த முதியோர் கூந்தல் நம்ம வந்து ஆயிலாகவும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கோ எனக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். Bye friends.